வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். முத்து கார் ஸ்டாண்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது சீதா வராங்க. வந்து மாமா அப்படிங்கிறாங்க. சீதா வா சீதா, என்ன கார் ஸ்டாண்டுக்கெலாம் வந்திருக்க அப்படிங்கிறாங்க. மாமா இந்த வழியாக போனேன், நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தேன், அதான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுமா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படிங்கிறாங்க. மாமா ஏன் வீட்டுக்கே வர மாட்டேங்கிங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா வேலை அது இதுன்னு லாந்திட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா அடிக்கடி வீட்டுக்கு வாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா உங்கள் வீடு எங்கள் வீடுன்ட்டு இருக்கு, நம்ம வீடு தானே. இன்னொன்று சொல்லணும் மாமா அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படிங்கிறாங்க. அம்மா அக்காவுக்கு நாளை கழித்து பிறந்த நாள், ஆனால் அக்கா ஒரு பிறந்த நாளையும் கொண்டாடினதே இல்லை. கல்யாணம் முடிஞ்ச பிறகும் குழந்த பிறந்த நாளை அவங்க கொண்டாடவே இல்லை. எப்படியாவது அவங்க பிறந்த நாளை கொண்டாடணுமாம்மா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்து அப்படியா, நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன், நானே மறந்துட்டேன், சூப்பராக பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. மாமா அப்போது வீட்டுக்கு அக்காவை கூப்பிட்டு வரீங்களா, வீட்டிலலாம் சமையல் பண்ணிடுவோமா அப்படிங்கிறாங்க. மீனா பிறந்த நாளை எப்படி கொண்டாடுதுன்னு பாரு சீதா அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கிட்ட எல்லாருமே சொல்கிறாங்க. நாளை அன்னைக்கு எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு வந்துடணும், மீனாவோட பிறந்த நாள் அப்படிங்கிறாங்க. அப்போ சீதா சொல்கிறாங்க, மாமா அங்கே பிறந்தநாள் கொண்டாடினா கண்டிப்பாக அவங்க அம்மா ஏதாவது சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. சீதா யாராவது எதையாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, என்ன அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம இருக்க முடியாது, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. மீனா இன்னைக்கு நிலைமையில் ஒரு தொழிலதிபர், அதுபோக தொழிலில் வளர்ந்துக்கிட்டு வரான். அவள் பிறந்தநாளை கொண்டாடி அவளை சந்தோஷப்படுத்த வேண்டியது ஒரு புருஷனாக என்னுடைய வேலை, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி மாமா நானும் கிஃப்ட் வாங்கிட்டு வரேன், சீதா அவங்க அம்மாவோட வந்துரு, நான் இன்னைக்கு ஈவினிங் வந்து அம்மாட்ட சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி மாமா அப்படிங்கிறாங்க. முத்து சாயந்தரம் போய் மீனா வீட்டில் சொல்கிறாங்க, மாப்பிள்ளை மீனா பிறந்த நாளாக நீங்கள் வந்து கொண்டாடுறது எனக்கு சந்தோஷம் தான், இது மீனாவுக்கு தெரியுமா, அது போக அங்கே வந்தால் சம்மந்தியமாக ஏதாவது சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. அத்தை அதெல்லாம் கவலைப்படாதீங்க, மீனாவுக்கு பிறந்தநாள் கொண்டாடுவோம், எங்கள் அம்மா எதுவும் சொல்லணும்னா தான் நம்ம வந்து யோசிக்கணும், எங்கள் அம்மா என்னத்தையா சொல்ல தான் செய்வாங்க, பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை மருமகனே, பிறந்தநாள் அதுவுமா வந்து மீனா வந்து ஏச்சி வாங்குறத நம்மளால் பார்க்க முடியாது அப்படிங்கிறாங்க. அதை சொல்கிறீங்களா அத்தை, நீங்கள் சொல்கிறதும் சரி தான், எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கால் பண்ணி பேசுகிறாங்க. அண்ணே அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க முருகேசண்ணே. இல்லைண்ணே உங்கள் கல்யாண மண்டபத்தோடைய ஹால் வந்து நாளை கழிச்சு ஃப்ரீயாக இருக்காண்ணே அப்படிங்கிறாங்க. முத்து நாளை கழிச்சு ஒரு ஆஃபரும் இல்லை, என்ன வேணுமா எடுத்துக்க அவ்வளோதானே அப்படிங்கிறாங்க. வாடகை எவ்வளோ வரும் அப்படிங்கிறாங்க. ஏ தம்பி எனக்கு நீ ரொம்ப உதவியாக இருந்திருக்க, என்ன பர்சனலாக உன்னை நான் என் கூ நான் வந்து என் கூட பிறந்த பையன் மாதிரி உன்னை கூப்பிட்டு அங்கங்கே லாந்திருக்கேன், என்ன அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மேனேஜர் அங்கே தான் இருப்பான், நாளை கழிச்சு அங்கே ஃபங்க்ஷன் வைக்கிது நான் சொல்லிடுறேன், என்ன ஃபங்க்ஷனுப்பா அப்படிங்கிறாங்க. வீட்டம்மாவுக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறாங்க. சூப்பர் டே சூப்பர் டே, பொண்டாட்டி பிறந்த நாள் ஒருத்தன் கொண்டாடுதாம்னா அது பெரிய சந்தோஷம்தான். சரி வாழ்த்துக்கள்ப்பா, முடிஞ்சால் நான் வந்துடுதானே அப்படிங்கிறாங்க. சரிண்ணே அப்படிங்கிறாங்க. உடனே அத்தை மண்டபத்தில் வச்சு பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. மருமகனை மண்டபம்னா அப்படிங்கிறாங்க. அவங்க காசு எதுவும் வாங்க மாட்டாங்க அத்தை, எனக்கு அவங்க ரொம்ப வேண்டிய ஆள் அப்படிங்கிறாங்க. அப்படியே மருமகனை சரி மருமகனை வந்துடுறோம் அப்படிங்கிறாங்க. இங்கே சீதா வந்துடுறாங்க. ச சத்யாட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. வீட்டில் போய் மீ பார்க்குறாங்க. மீனா ஒவ்வொரு வேலையுமா செஞ்சிட்ருக்காங்க. மீனா என்ன பண்ணிகிட்ருக்க அப்படிங்கிறாங்க. ஏங்க எல்லோரும் தூங்க போகிறாங்க, சமையல்லாம் பண்ணி வச்சிட்டேன், அதை அவங்க சாப்பிட்ருப்பாங்க. ஒரு சிலவங்க ஒரு சிலவங்க சாப்பிடாம இருப்பாங்க, சாப்பிட்ருவாங்க. மீதி பாத்திரத்தை கழுவணும்லாங்க அப்படிங்கிறாங்க. மீனா நீ வந்து சும்மையே இருக்க மாட்டியா? காலையில் எந்திக்க எந்திரிச்சி முத்தங்கத்தம்லாம் துளிச்சு சோ சோறு கறியை பொங்குத, பொங்கி வச்சுட்டு பூ வியாபாரம் பார்க்க, அப்புறம் மதியம் சாப்பாடு ரெடி பண்ணுத, நைட்டு டிஃபன் ரெடி பண்ணுத, இப்படிலாம் பண்ணிக்கிட்டே இருக்க. அதுக்கப்புறமும் சும்மா இருக்காமல் பாத்திரம்லாம் விளக்குற அப்படிங்கிறாங்க. ஏங்க இப்போ பாத்திரம் விளக்குனா தானங்க விடியற்காலம் சமைக்க முடியும் அப்படிங்கிறாங்க. மீனா அப்போ நீ பார்க்குற வேலையை யாருமே பார்க்க மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. இந்த வீட்டில் இந்த வேலை பார்க்க தானேங்க நான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன மீனா இப்படி பேசுகிற? நீனும் அவங்கள மாதிரி நீனும் தொழில் பண்ண தான் செய்கிற. இப்போ இந்த வீட்டில் மூணு மருமக இருக்காங்கன்னா மூணு மருமகளோட நீ கிட்டத்தட்ட கூட தான் நீ சம்பாதிக்க தெரியுமில்ல அப்படிங்கிறாங்க. எங்க கூட சம்பாதிச்சாலும் நான் பணக்கார வீட்டிலேருந்து வரலையேங்க. அதுபோக நான் பெரிய லெவலில் படிக்கலையே, நான் பன்னெண்டு தானே படிச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. மீனா படிப்புலாம் மேட்ரு கிடையாது அப்படின்னுட்டு இருக்கோம். ஹே மீனா எனக்கு காஃபி போடுறி அப்படிங்கிறாங்க. ஏன் உங்களுக்கு காஃபி போட தெரியாதா அப்படிங்கிறாங்க. ஏன் உன் பொண்டாட்டியால் காஃபி போட முடியாதா அப்படிங்கிறாங்க. ஏன் பொண்டாட்டியால் போட முடியாது, பாத்திரம் விளக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. ஏன் பாத்திரத்தை வச்சுட்டு வந்து இது பண்ண வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. அப்போ ஒன்று செய்யுங்க, பாத்திரத்தை நீங்கள் விளக்குங்க, அவள் காஃபி போடுவா அப்படிங்கிறாங்க. அவள் காப்பிலாம் ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிறாங்க. தேவையில்லைன்னா போங்க அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை வராங்க. என்னடா முத்து எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. என்னப்பா நேரம் ஆகலைப்பா, மழை பெய்யுது மாதிரி இருக்கணும்னா கொஞ்சம் ரொம்ப இருட்டுன மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி ரைட்டு சாப்பிட்டு தூங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரூமில் போய் அண்ணாமலை விஜயாட்டா விஜயா அந்த பிள்ளை காலையிலேருந்து தூங்குறது வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. ஒரு காபி போடுறது கூட நீ வந்து போட முடியாதா? அதுவும் அந்த பிள்ளைய தான் சொல்லணுமா? என்ன நீ இது பண்ணிக்கிட்டு இருக்க? ஏன் மற்ற மருமகமாரை கூப்பிட்டு நீ ஒரு ப வெந்நியை கேட்டுப்பார், ஆ அது மூஞ்சிக்கு வந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏங்க இந்த காப்பி கூட போட மாட்டாளா? மற்ற மருமகனும் அப்படியாங்க? அவங்க பெரிய கோடீஸ்வரங்க, அவங்க வீட்டில் வேலை செய்ய பத்து பேர் வந்துட்டு வச்சுருப்பாங்க. இவங்க வீட்டில் பத்து பேர் நிற்கிறது கூட இடம் இருக்காது. அப்பேற்பட்ட வீட்டிலேருந்து வந்துட்டு இங்கே வந்து சாம்ராஜ்யம் பண்ணிகிட்டு இருக்காளோ, அவளுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்களோ அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசலை, நியாயத்தை சொல்லுதேன். ஒழுங்காக நடந்துக்க. வருங்காலங்களில் உனக்கு சாப்பாடு ஒரு வாய் கஞ்சி தரணும்னா அந்த முத்து மீனாவும் தருவாங்க. நீ நம்பிக்கிட்டு இருக்க மனோஜோ வேறு யாரோ தர மாட்டாங்க. இதுதான் உள்ளது. நீ அதை புரிஞ்சுக்கிடாமல் அவங்கள போட்டு ரொம்ப நோக்கடிச்சிக்கிட்டு இருந்தேன்னா அது நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் பார்த்துக்கிறேங்க, இந்த முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் தான் நான் சாப்பாடு வாங்கி சாப்பிடணுன்னா அப்படி ஒரு எனக்கு வாழ்க்கையே தேவையில்லைங்க அப்படிங்கிறாங்க. விஜயா நீ அப்போ வாழ்க்கை வெறுக்க தான் வேண்டியிருக்கும். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசி வரைக்கும் என் பையன் முத்தும் மீனாவும் என் மருமகன் மீனாவும் எனக்கு நல்லாவே சாப்பாடு தருவாங்க, நல்லாவே பார்த்துப்பாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது.
இப்போ மாதிரி அவங்க எப்பவுமே என்கிட்ட இருப்பாங்க. ஆனால் நீ வந்து மாறலைன்னா நீ மாற்றப்படுவ அப்படிங்கிறாங்க. ஏங்க என்னையும் மனோஜ் நல்லாவே பார்த்துக்குவான், பெரிய தொழிலதிபர் அப்படிங்கிறாங்க. விஜயா, அந்த தொழிலதிபருக்கு ஏகப்பட்ட கடன் இருக்குது, அந்த கடனை முதல்ல கொடுக்க சொல்லு. வீண் ஒன்னராயம் பேசிக்கிட்டு இருக்காமல் என்ன உழைச்சி முன்னேற சொல்லு. அது போக உணவு கொடுக்குற முக்கியத்துவத்தை அவன் வந்து அவன் வேலைக்கு கொடுக்க சொல்லு. என்ன சாப்பாடு அதை தான் சாப்பிடுவேன் இதை தான் சாப்பிடுவேன்னு சொல்லி ஒன்னராயம் பேசிக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் நீ பார்த்துக்க அப்படிங்கிறாங்க. ஏங்க அவன் ஒரு பிஸ்னஸ் மேன், விதவிதமாக சாப்பிடணும்னு நினைக்கிறது தப்பு இல்லையேங்க அப்படிங்கிறாங்க. விஜயா, அவன் ஜெயிச்சுக்கிட்டு இருக்க பிஸ்னஸ் மேன் இல்லை, தோற்றுக்கிட்டு இருக்க பிஸ்னஸ் மேன். அவன் வந்து விதவிதமாக சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை, என்ன இப்போ தொழிலை பார்க்க சொல்லு அப்படிங்கிறாங்க. இப்போ விஜயாவுக்கு மனோஜ் மேலே சரியான கடுப்பாகுது. இவர் வந்து பேசுகிற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திரும்பி தூங்கிக்கிறாங்க. காலையில் விடியுது. விடிஞ்சோடனே முத்து எல்லார்ட்டையுமே சொல்கிறாங்க, எப்பா மீனாவுக்கு வந்துட்டு நாளைக்கு பிறந்த நாள்ப்பா, ஒரு மண்டபத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், எல்லோரும் வந்துடணும்ப்பா அப்படிங்கிறாங்க. டேய் முத்து, மண்டபத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கியா, சூப்பர்டா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏங்க இவ என்னத்தை சாதிச்சிட்டான்னு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க வைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, அவன் பொண்டாட்டிக்கு அவன் கொண்டாடுதான், இல்லை உனக்கு என்ன வந்துட்டு அவங்க வயசு வர்றதுக்கு கொண்டாடிட்டு போகிறாங்க, உனக்கு என்ன அப்படிங்கிறாங்க. டேய் முத்து சூப்பர்ரா, மண்டபம்னா செலவு இருக்கும்லடா அப்படிங்கிறாங்க. செலவுலாம் கிடையாது, மண்டபம் நமக்கு தெரிஞ்ச அண்ணன் முருகேசன் மண்டபம் தான், ஃப்ரீ தான் அப்படிங்கிறாங்க. ஓ ஓசியா அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாங்க, ஏம்மா மண்டபம்னா இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா வரும். அப்படிப்பட்ட மண்டபத்தெல்லாம் முத்து எடுத்து பார்ட்டிலாம் வைக்க முடியுமா? அது போக அவன் பொண்டாட்டியே சமைச்சு எல்லோரும் கொடுக்கணும்னு நினைப்பா, அப்படிலாம் நம்ம போக முடியாதும்மா, நான் ஒரு பிஸ்னஸ் மேன், எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, உன்னெல்லாம் யாருமே கூப்பிடல, எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும் கூப்பிடுதேன், அவங்க வருவாங்க, என் தம்பி ரவியும் ரவி பொண்டாட்டியும் வருவாங்க அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் மனோஜ்கிட்ட ரவி சொல்கிறாரு, டேய் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் முத்து எல்லாருமே கலந்துருக்கா, நீ முத்து வீட்டு ஃபங்க்ஷனில் கலந்துக்க மாட்டியா? கலந்துக்கணும்டா, என்னடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, மனோஜ் உனக்கு அவ்வளோ பெரிய வேலை எதுவும் இருந்த மாதிரி இல்லை, ஒழுங்கு மரியாதையாக கலந்துக்கோ, அவங்க சாயந்தரம் தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, நீ கொஞ்சம் நேரத்தோட கடையை சாத்திட்டு வந்து சேரு அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏங்க நான்லாம் வர முடியாது, அவங்க சொந்த பந்தம் எல்லாரும் கூப்பிட்ருப்பான், அதனால் நான்லாம் வரல அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை இந்த பிறந்த நாள் ஏற்பாடு பண்ணதே எனக்கு தெரியாது, இப்போ இவர் சொல்லி தான் தெரியும் அப்படிங்கிறாங்க. நடிக்காதடி, நீ சொல்லி தானடி உன் புருஷன் இவ்வளோ பண்ணுறான், நான் தொழில் பண்ணுறேன், அதுக்கு விளம்பரம் பண்ணணும், சீன் போடணும், இதுதானே நீ பண்ணுற, உன் சொல்லுக்கெல்லாம் அவன் ஆடிட்டுருக்கா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, ஏம்மா நான் யார்கிட்டையும் எதையும் சொல்லலை, உங்கள்கிட்ட சொல்லணுமா சும்மா அந்த மாதிரி தான் மீனாவிட்டையும் சொல்லியிருக்கேன், என்ன அவர்கிட்ட கேட்டால் வேண்டான்னு சொல்லுவான்னு சொல்லி தான் நான் பொதுவில் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, மீனா குணம் தான் எனக்கு நல்லாவே தெரியுமா முத்து, அந்த பொண்ணு எதுக்கும் ஆசைப்படாது, விஜயா மாதிரி தற்பெருமைக்கு ஆசைப்படாது அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் என்னங்க தற்பெருமைக்கு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம், உன்னைய மாஸ்டர்னு கூப்பிட்டா ஒரு சிரிப்பானு சிரிக்கிறதும், நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு சொன்னால் அது ஒரு பார்வை பார்க்குறதும், இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்க நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். என்ன நம்ம பொதுவாக ஒரு ஆள் அழகாக இருக்குன்னு சொன்னால் ஒரு ஆள் என்ன சொல்லணும், இல்லை அப்படி இல்லைனா இந்த மாதிரி இல்லைன்னு சொல்லுவாங்க. நீ ஆமாம் நான் அழகு தான் அப்படிம்ப, அந்த மாதிரி தான் தற்பெருமையில் உள்ள ஆள் தான். ஆனால் மீனா பிள்ளை அப்படி கிடையாது, கண்டிப்பாக அதை அந்த விழா கொண்டாடுறதுக்கு தகுதியான ஆள் அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, இந்த முத்து என்ன சொல்லுவாங்கன்னா அதுக்கு நீங்கள் ஆமாஞ்சாமி போட்டுட்ருங்க அப்படிங்கிறாங்க. அது என்னமோ சரிதான், என் பிள்ளைகள் சரியாக சொல்லும் போது ஆமான்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. டேய் முத்து நீ ஏற்பாடு பண்ணுடா, காசு எதுவும் வேணும்னா அப்பாட்ட வாங்கிக்க அப்படிங்கிறாங்க. ஏங்க காசெல்லாம் எங்கே கொடுக்கக்கூடாது வைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க விஜயா. உடனே முத்து சொல்கிறாரு, என்னுடைய பொண்டாட்டியோட பிறந்த நாளுக்கு யார்கிட்டையும் நான் வந்து என்ன செய்ய மாட்டேன்ப்பா, அஞ்சு பைசா வாங்க மாட்டேன்ப்பா, என்கிட்டயே காசு இருக்குது, நான் நல்லாவே கொண்டாடுவேன் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க அதெல்லாம் வேண்டாங்க அப்படிங்கிறாங்க. மீனா கொண்டாடுறது உண்மை தான், எல்லோரையும் வர சொல்லிட்டேன், அவன் சார்பிலையும் வர சொல்லு, என்ன நீ சொன்னல ஒரு கடையில் வந்து நல்லாவே இருக்கும் கறி அப்படின்னு சொல்லிட்டு அதே கடையில் ஆர்டர் பண்ணுவோம், ஜாம் ஜாம்னு நம்ம கொண்டாடிட்டு போகிறது அப்படிங்கிறாங்க. ஏங்க அது எதுக்குங்க, பணக்காரங்க பெரிய பெரிய ஆளுங்க வந்து கொண்டாடுவாங்க வைப்பாங்க, எனக்கெலாம் அந்த மாதிரி ஆசைலாம் இல்லைங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு கேக்கு வாங்கி நம்ம கட் பண்ணிக்கலாங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, மீனா நீங்கள் என்ன கொத்த கொ குறைஞ்சி போயிட்டீங்க, நீங்கள் ஒன்றும் இல்லை, எல்லா வகையிலும் நீங்கள் சிறந்த ஆள் தான், கொண்டாடுற முத்து, நீங்கள் வந்து சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணுங்கள், கேக்கு மற்ற இது எல்லாமே நானும் ரவி ரெடி பண்ணிடுறோம் அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம் முத்து நாங்கள் ரெடி பண்ணிடுறோம் அப்படிங்கிறாங்க. டேய் ரவி, உனக்கும் பொண்டாட்டிக்கு வேறு வேலை கிடையாதாடா, அவங்க ரெண்டு பேரும் தான் ஏதாவது சொல்லுதாங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் அவங்க சொல்லு ஆடிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறேம்மா, நீங்கள் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வாங்க கிளம்பலாம் வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போகிறாங்க. முத்து மீனா வழியே கிளம்பிடுறாங்க. இங்கே விஜயாவுக்கு சரியான கடுப்பாக இருக்குது. சிந்தாமணி ஃபோன் பண்ணி சொல்லுதாங்க, சிந்தாமணி இந்த மீனா ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்கா அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அவள் பிறந்தநாள் கொண்டாடுறாளா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அந்த சிட்டிலே பெரிய தொழிலதிபரில் அதான் பிறந்தநாள் கொண்டாடுறா, இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் மாஸ்டர் அப்படின்னா. நான் காரணமா அப்படிங்கிறேன். ஆமாம், அந்த வீட்டில் அவங்க இருக்க போய் தானே வந்து நிம்மதியாக இருக்காங்க, அந்த வீடு உங்கள் பேரில் தானே இருக்குது, வீட்டை விட்டு போக சொல்லுங்கள், உங்களுக்கு தான் அவங்க பையன் முத்தையும் பிடிக்காது, உங்கள் மருமகன் மீனாவும் பிடிக்காது, எதுக்கு அந்த வீட்டில் இருக்கணும், அதுக்கு ஏதாவது வழி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. நான் எத்தனை நாளாக சொல்லிட்டேன், ஆனால் வீட்டை விட்டு அந்த கழுதியை போகவே மாட்டேங்குது, இவர் போகவே மாட்டாங்க, போக விட மாட்டேங்காரு, அப்படி போ அவங்க போனாங்கன்னா நானும் பின்னாடியே போயிடுவேன்னு சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. என் வீட்டுக்காரர் என்கிட்ட வந்து கோவிச்சுட்டு தனியாக போனார், நான் தனியாக இருக்கலையா, உங்களால் தனியாக இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. என்ன சிந்தாமணி சொல்கிறீங்க, என் வீட்டுக்காரர் எதுக்கு நான் பிரிஞ்சிருக்கணும், அவர் இருக்க போய் தானே நான் வந்து இருக்கேன் அப்படிங்கிறாங்க. விஜயம்மா உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், பணத்துக்காக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க அப்படிங்கிறாங்க. என்ன சிந்தாமணி அம்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. உண்மையை தான் சொல்கிறேன், உங்கள் வீட்டுக்காரர் வந்து பென்ஷன் வாங்குறாரு, அந்த பணத்துக்காக நீங்கள் வந்து அவர் இருக்கணும்னு நினைக்கிங்க, அவர் எவ்வளோ மாதம் உங்களுக்கு பென்ஷன் தராரு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஏன்ட்ட எங்கே தராரு, முன்னாடி தந்துக்கிட்டு தான் இருந்தார், இப்போ வந்து என்கிட்ட தர்றதில்ல, என் பையன் மனோஜுக்கு நான் வந்து கொடுத்துட்டேன் வச்சுட்டேன் அப்படிங்கிறனால அவரே தான் எல்லாம் பார்த்துக்கிறாரு அப்படிங்கிறாங்க. இந்த பாருங்கள் சிந்தாமணியம்மா, இந்த முத்தையும் மீனாயும் வீட்டை விட்டு அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்காரர் போவேன்னு சொல்லுதாரு. ஏன் போனால் கூட உங்கள் வீட்டுக்காரர் என்ன பென்ஷன் வாங்குதாரோ அதே பென்ஷனை நான் மாதம் மாதம் தரேன், ஏன் உங்கள் ஆயுசுக்கும் தரேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டேன் விஜயா அவ்வளோ தருவீங்களா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக தரேன், ஆனால் அவங்கள வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக அனுப்புகிறேன், அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் பார்க்குறேன், அதுபோக அந்த பிறந்தநாள் பிறந்தநாள் விசேஷத்தில் ஏதாவது ஒன்று பாயிண்ட் கிடைக்குமான்னு பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. உடனே சிந்தாமணி அம்மா சொல்கிறாங்க விஜயாட்ட, நீங்கள் போகாதீங்க, அந்த மீனா பிறந்தநாளுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மறுவாதியே இருக்காது. உங்களுக்கு பிடிச்சமான மருமகளுக்கு நீங்கள் பிறந்தநாள் கொண்டாடினா போனால் நல்லது அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான். இந்த பூக்காரி பிறந்தநாள் கொண்டாட நான் எதுக்கு போகணும், அங்கே நாலு பூக்காரியை கூப்பிட்ருப்பாங்க, அவங்க பெருசாக பேசுவாங்க, அது சரி வராது அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. சரி ரைட்டு, வேறு ஏதாவது வழி பண்ணுங்க ப விஜயம்மா, நீங்கள் அவங்கள வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்க, அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் தொழில் பண்ண முடியாமல் சங்கடப்பட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் மாதம் மாதம் உங்களுக்கு செலவு தரேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு பேசிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே முத்து மீனா பிறந்தநாள் விழாவுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுறாங்க. அப்போ சிட்டியில் பார்த்துட்டு உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் அடிக்கிறாங்க. மீனா ஃப்ரெண்ட்ஸ், மீனா உன் புருஷன் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய போர்டு வச்சுருக்காரு, பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாளைக்கு உன் பிறந்தநாள்னு நீ சொன்ன, ஆனால் இவ்வளோ சிறப்பாக பண்ணுவாருன்னு தெரியாது, நாளைக்கு நாங்கள் வந்துடுறோம் வந்துடுறோம்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து முத்துக்கு கால் பண்ணுறாங்க. ஏங்க எனக்கு எதுக்குங்க இவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. மீனா அங்கே பாரு, உனக்காக நீ எதுவுமே கேட்டுக்கிட்டதில்லை, எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்பவே நல்லா பார்த்துக்கிற, என்ன உன்னை மாதிரி யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. உன்னை கல்யாணம் முடிக்கும் போது நான் பிடிக்காம தான் கல்யாணம் முடிச்சுக்கிட்டேன், நீனும் அப்படி தான். ஆனால் உன்னைய கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து ஒவ்வொரு நிமிஷமும் நான் உன்னைய கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் வாழ்ந்துருக்கேன், ஜீவிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது போக எங்கள் அப்பா ஒவ்வொரு நிமிஷமும் ஃபோன் பண்ணி அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டாரு. எந்த மரு மாமாவும் மருமகளை வந்து கொண்டாடணும்னு நினைக்க மாட்டாங்க, ஆனால் உன்னைய கொண்டாட நினைக்காங்க, அந்தளவுக்கு நீ தகுதியான ஆள் அப்படிங்கிறாங்க. அப்படியாங்க, நீங்கள் இப்படி பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. மறுநாள் காலையில் விடியுது, எல்லோரும் வந்துடணும் அப்படின்னு சொல்லையில் விஜயா நான் வரல அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா நீ கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நான் வரலை, இந்த பூக்காரி அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் முக்கியத்துவம் கொடுத்து இது பண்ணுவா அப்படிங்கிறாங்க. வர்றதுக்கு முன்னாடி நீ எப்படி சொல்லுவ அப்படிங்கிறாங்க. அத்தை, என் பிறந்தநாள் இது வரைக்கும் நான் கொண்டாடினதே இல்லை, என் புருஷன் கொண்டாடணும்னு ஆசைப்படுதாரு, என் மாமாவும் நினைக்காங்க, அதனால தான் அத்தை நீங்கள் கண்டிப்பாக வரணும், என் மாமியார் நீங்கள் என்னை மனசார வாழ்த்தணும் அப்படிங்கிறாங்க. விஜயா நீ என்ன பண்ணாலும் அந்த பிள்ளை வந்து உன்கிட்ட வாழ்த்தணும்னு நினைக்குது, இப்படி ஒரு உள்ளம் கிடைக்காது, அதனால் நீ கண்டிப்பாக வா அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை சொல்ல தவிர்க்க முடியாமல் எல்லோரும் சாயந்தரம் வந்து பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்கு போகிறாங்க. அங்கே மீனாவோட ஃப்ரெண்ட்ஸு, மீனாவோட அம்மா எல்லாருமே வராங்க. கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். இதை பார்த்துட்டு விஜயாவே ரொம்பவே அரண்டுறாங்க. நான் என்ன நினச்சேன், அந்த பூக்காரி மட்டும்தான் வருவான்னு பார்த்தா பெரிய பெரிய ஆள்கள் வராங்களே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. மீனா வந்து பூ கட்டுறவங்க எல்லாருமே கூப்பிட்டுருக்குறாங்க. அது போக பெரிய பெரிய அதிகாரி வராங்க, காவல்துறை அதிகாரி வராங்க, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் எல்லோரும் வந்து மீனாவை வாழ்த்துறாங்க. எல்லாருமே மீனாவை ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. இந்த பூக்காரி வீட்டிலேருந்து மட்டும்தான் வந்திருப்பாங்க, எவ்வளோத்துக்குள்ளே நம்ம வந்து இந்த மீனாவையும் மீனா குடும்பத்தையும் கடுப்பு கலப்ப முடியுமோ அப்படி பண்ணலான்னு பார்த்தா இங்கே பயங்கரமாக ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. வந்தவங்களாம் பெரிய ஆளாக இருக்காங்க, நம்ம எதுவும் பேசினாலும் தப்பாக போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஆளை போல இருந்துட்டு போயிடுறாங்க. சாப்பாடு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க, கேக்லேருந்து எல்லாமே தரமாக இருக்குது. இதை பார்த்துட்டு ஸ்ருதியோட அம்மா சொல்கிறாங்க, பாத்தியாடி அவள் சாதாரண பூக்காரி, அவள் தான் பிறந்தநாளை பெரு சிறப்பாக கொண்டாடுறா, நீ கல்யாணத்துக்கு அப்புறம் பிறந்தநாளே நீ கொண்டாடலையடி அப்படிங்கிறாங்க. ஏம்மா இது வந்து அவங்க புருஷன் கொண்டாடுறது, என் புருஷன் என் பிறந்தநாளை கொண்டாட நினச்சா கொண்டாடிக்கிறேம்மா, அதை நீ எதுவும் சொல்லாத, அது எங்களை சார்ந்தது அப்படிங்கிறாங்க. இல்லடி ரொம்ப கடுப்பாக இருக்குது, நீ வந்தே ஆகணும்னு என்ன சொன்ன அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா எங்கள் குடும்பத்தில் நீனும் சொந்தக்காரி அப்படின்னு சொல்லி வர சொன்னோம், நீ சொந்தக்காரி இல்லைன்னா நீ வராமல் இருந்திருக்கலாமா, நீ சொந்தக்காரி வந்துட்ட, உனக்கு எந்த மறுவாத குறை இருந்துச்சு, எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்கோம், சாப்பிடு அப்படின்னு சொல்லி சாப்பாடை வச்சு எல்லாம் அனுப்பிடுறாங்க. இங்கே விஜயாவுக்கு மீனா பார்க்கும்போது ரொம்ப பொறாமை வந்துடுது. ஏன்னு கேட்டால் மீனா பிறந்த நாளுக்கெல்லாம் இவ்வளோ பேர் வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணிக்கு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. என்ன எல்லோரும் வந்துட்டாங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் பெரிய பெரிய அதிகாரிலாம் வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதானே அந்த மீனா வந்து அந்த கடுப்பில் தான் வந்து என்னைய வந்து இப்படி பண்ணது, பெரிய பெரிய ஆட்கள்லாம் அவங்க பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இது பண்ணது, இல்லைன்னா நானாக உள்ளே போயிருப்பேனா, ஆ ஆனால் நான் என்னை உள்ளே போக வச்ச வரைக்கும் நான் மீனாவை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சிந்தாமணி ஏதாவது பண்ணுங்கள் சிந்தாமணி அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் நீங்கள் அந்த விழாவில் போய் ஏதாவது பண்ணுவேன் வைப்பேன்னு சொன்னீங்க, என்ன பண்ணீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியல, பெரிய பெரிய ஆள்களாக இருந்தாங்க, அது போக பூரா அவங்களும் போட்டோ எடுக்க வைக்க என்னெல்லாமோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் ஏதாவது பண்ண போனால் அது வேறு மாதிரி ஆயிரும்னு சொல்லி தான் நான் அமைதியாக இருந்துட்டேன். ஆனால் அந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு ஏதாவது வழி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. உடனே சிந்தாமணி சொல்கிறாங்க, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணுங்கள், உங்கள் வீட்டுக்காரே அவங்க வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா, அப்படி ஒரு யோசனையை சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஃபோனில் குசு குசுன்னு சொல்கிறாங்க. சரி சிந்தாமணி அதை நான் பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் வந்து அதுக்கு ஒரு வாரம் கூட டைம் எடுத்துக்கோங்க, இதை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் முத்தையும் மீனாவையும் வீட்டை விட்டு அவங்க வீட்டுக்காரே வெளில போகணுன்னு சொல்லிடுவாங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க விஜயா. அப்புறம் வந்துட்டு முத்துக்கு ஒரு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க ஃபாரின்லேருந்து. உடனே முத்து ஓட்ட இங்கிலீஷில் பேசுகிறாரு. இதை பார்த்துட்டு மனோஜ் சிரிக்கிறாரு, இவங்ககிட்டலாம் ஃபாரின்லேருந்து பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ரவி சொல்கிறாரு, ஏன் அவன்கிட்ட பேசக்கூடாதா அப்படிங்கிறாங்க. டேய் நான் இத்தனை டிகிரி படிச்சிருக்கேன், என்கிட்டே யாரும் பேச மாட்டேங்கிறாங்க, அவங்ககிட்ட பேசினா எப்படிடா அப்படிங்கிறாங்க. உனக்கு குணம் காணலை, பழக்க வழக்கம் இல்லை, உனக்கு பழக்க வழக்கம் இருக்குது, பேசுகிறாங்க. நம்ம ஊரை சுற்றி பார்க்க வந்திருக்காங்க, முத்துக்காரில் தான் ஒரு வாரமாக சுற்றிருக்காங்க, முத்துட்டு நல்லாவே பழகிட்டாங்க, அவங்க பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. கடைசியாக முத்து ஃபோனை வைக்கையில் முத்துட்ட சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒரு அருமையான பரிசு அனுப்பியிருக்கோம் முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து பேசுகிறவங்க, வெளிநாட்டிலேருந்து பேசுகிறவங்க. என்ன பரிசு சார்? எனக்கு பரிசுலாம் வேண்டாம் அப்படிங்க. இல்லை முத்து, நாங்கள் வந்து டூர் வந்ததே ஒரு உத்தம மனுஷனை நாங்கள் பார்க்கணும், அவங்களுக்கு நாங்கள் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் அலைஞ்சோம். உங்களை நாங்கள் பழக்கட்டை சோதனை பண்ணோம், அந்த பழக்கட்டை சோதனையில் நீங்கள் ரொம்ப நல்லவர்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
உங்கள் காரில் நாங்கள் வந்தோம், எங்கள் பொருள் பணம் எல்லாத்தையுமே வச்சுருந்தோம். அந்த ஒரு பொருளை நீங்கள் எடுத்துக்கல. அது போக வந்து எந்த கடினமான சூழ்நிலையிலையும் நீங்கள் சமாளித்து உங்கள் வாழ்க்கையை ஓட்டக்கூடிய நபராக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம். அதே மாதிரி இருந்தீங்க. அது போக அன்பை காட்டுறதா இருந்தாலும் சரி தான், எல்லாத்துலேயும் சரி தான் உங்கள் நேர்மையை காட்டினீங்க. இப்படி ஒரு நேர்மையான மனுஷனுக்கு நாங்கள் ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம். அதனால் நாங்கள் ஒரு ஆறு பேரும் சேர்ந்து ஒரு பரிசு உங்களுக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. சார் அப்படிலாம் ஒரு பரிசு ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, உங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த இது பண்ணணும். நீங்கள் வரும்போது ஒவ்வொரு இதாக சொன்னீங்க. என் வீட்டம்மாவும் நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்ருக்கோம், என்றைக்காவது முன்னேறுவோம் அப்படின்னு சொன்னீங்க. கண்டிப்பாக உங்கள் முன்னேற்றத்துக்கு எங்களுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் ஒரு பரிசு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. சார் அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. முத்து உங்கள் அட்ரஸ் அதுக்கு தான் நாங்கள் வாங்கிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே ஒரு கொரியர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி காலையில் வருது. வந்தோடனே யார் பேருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி விஜயா கேட்குறாங்க. முத்து அவங்க பேரில் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இவ்வளோ பெரிய பார்சலா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, சரி கொண்டாங்க நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவங்ககிட்ட தான் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து வந்து அங்கே அந்த பார்சலை திறக்காரு. திறந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே மீனாவும் ஸோ இவங்க ரோகிணியும் மனோஜும் ரொம்பவே அரண்டு போயிடுறாங்க. அப்படி ஒரு பொக்கிஷம் அதில் இருக்குது. இதை பார்த்துட்டு அண்ணாமலை டேய் முத்து அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, அந்த ஃபாரின் கஸ்டமர் வந்து எனக்கு ஒரு பரிசு அனுப்பியிருக்குன்னு சொன்னாங்க, நான் கூட இதை எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த முத்து வாழ்க்கையில் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.